Hi friends, நாம் இப்போ பார்க்க போகிறது என்னென்னா விஜய் நடிக்கும் The GOAT படத்தின் ரிலீஸ் தேதி மாற்றி வச்சிருக்கிறத பற்றி தாங்க நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விஜய்யின் The GOAT படத்தின் ரிலீஸ் தேதி மாற்ற தகவல் வெளியாகியிருக்கு. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகரானதாங்க விஜய். இவர் நதி நடிப்பில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் உருவாகி வரும் படம் தாங்க The GOAT. இப்படத்தில் பிரசாந்த், பிரபுதேவா, மோகன், ஸ்னேகா, லைலா உள்ளிட்ட நட்சத்திரங்கள் நடித்து வராங்க. ஷூட்டிங் நடந்து வரும் நிலையில் விஜயின் The GOAT படத்தின் ரிலீஸ் தேதி மாற்றப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. ஷூட்டிங் வரும் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி முடிவடையும் நிலையில் இப்படம் வரும் ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி விஜய் பிறந்த நாள் அன்று வெளியாகும் என ஒரு தகவல் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் இந்த படத்தின் சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ரிலீஸ் ஆக வாய்ப்புள்ளதாகவும் சொல்லப்படுது. விஜயின் படம் அரசு விடுமுறை நாளின் போதுதான் வெளியிட வசூல் சாதனை படைக்கும் என்பதனால் படக்குழு இதை பற்றி யோசித்து வருவதாகவும் தகவலை வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இந்த தேதியில் பான் இந்திய படம் ரிலீஸ் ஆகும் பட்சத்தில் இந்த தேதியும் தள்ளி போக வாய்ப்புள்ளதாகவும் சொல்லப்படுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.